அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பட்டுக்கோட்டையில் பிறந்து பள்ளிப்படிப்பை முடித்து திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரியில் பிஏ பொருளாதாரம் படித்த பின் எம்ஏ பொருளாதாரம் தபால் மூலம் படித்தவர். குடும்ப வியாபாரத்தில் 12 ஆண்டுகள் தன்னை இணைத்து கொண்டு பகுதி நேர எழுத்தாளராக இருந்து 89இல் சொந்த பத்திரிகையான உங்கள் ஜூனியர் உல்லாச ஊஞ்சலின் நிர்வாக சம்பந்தமாக சென்னையில் செட்டிலானவர் பட்டுக்கோட்டை பிரபாகர். இன்று சினிமா சின்னத்திரை என பிஸியாக இருப்பவர். வாழ்க்கை துணை திருமண மாத இதழுக்காக அவரை சந்தித்து பேசியதிலிருந்து. என் எழுத்துலகில் எனக்கு திருப்புமுனையாக அமைந்தது கல்லூரி வாழ்வின் நோட்டீஸ் போர்டில் நான் பார்த்த நாடக அறிவிப்பு தான். உடனிருந்த நண்பர்கள் ஊக்குவித்ததால் நானே சொந்தமாக ஒரு குழு அமைத்து நாடகம் போட்டேன். அன்று போடப்பட்ட 8 நாடகங்களில் என் நாடகத்துக்கு முதல் பரிசு கிடைத்தது. எனக்குள் இருந்த திறமையை வெளிச்சம் போட்டு காட்டிய திருப்புமுனை அது. எனக்குள் எழுத்தார்வம் இயல்பாகவே இருந்ததால் என்னால் எழுத முடிந்தது. 77இல் எழுத ஆரம்பித்த நான் இன்று வரை தொடர்ந்து எழுதி வருகிறேன். எனது எழுத்துலக வாழ்க்கையை துவங்கிய அதே திருச்சியில்தான் திருமண வாழ்க்கையும் துவங்கியது. 1983இல் பெற்றோரால் பார்த்து ஏற்பாடு செய்யப்பட்டு எங்களின் திருமணம் நடந்தது. நான் பார்த்த ஒரே பெண், அதுவும் முதல் பெண், அவரே என் மனைவியாகிவிட்டார். எங்களின் நிச்சயதார்த்தத்திற்கும் திருமணத்திற்கும் இடையில் 70 நாட்கள் இருந்தது. அதில் எனக்கு மனைவியாக போகிறவரை மனமாற காதலித்தேன். அதாவது லைசன்ஸ் லவ். திருமணத்திற்கு பெண் பார்க்கும் பொறுப்பு முழுவதையும் என் பெற்றோரிடம் ஒப்படைத்து விட்டேன். என்னுடைய குணங்கள் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எனக்கு ஏற்ற மனைவியை தேர்வு செய்வதில் அதிகம் மெனக்கெட்டது அப்பாதான். நான் எதிர்பார்த்ததெல்லாம் ஒரு டிகிரி படித்த பெண்ணாக இருக்க வேண்டும் என்பதுதான். கல்லூரி போய் வந்தால் உலக ஞானம் பற்றி ஒரு புரிதல் இருக்கும். என் எதிர்பார்ப்பு போலவே பிஎஸ்சி முடித்த ஒரு பெண்ணே எனக்கு மனைவியாக அமைந்தார். வரதட்சணை வாங்குவது காலப்போக்கில் மறைந்துவிடும் என்று நம்புகிறேன். காரணம், இன்றைய சூழ்நிலையில் வரதட்சணை வாங்குவதை அநாகரிகமாக இளைஞர்கள் நினைக்க துவங்கிவிட்டார்கள். கேட்டு வாங்குவது தவறு. பெற்றோர் விரும்பி பெண்ணுக்கு போட்டு அனுப்புவதை ஏற்றுக்கொள்வதில் தவறில்லை. ஒன்றுமே இல்லாமல் ஒரு பெண் வரும்போது அவள் மனதில் தைரியம் இருப்பதில்லை. தனக்கென்று ஏதேனும் கொண்டு வரும்போது அவளிடம் பொருளாதார பலம் இருப்பதை உணர்வாள். பெண்ணுக்கு சுதந்திரம் பெற்றுத் தருவதே பொருளாதார பலம்தான். பெண் கொண்டு வருவதை அவளை அனுபவிக்க விட வேண்டும். அதில் ஆண் கை வைத்தால் வரதட்சணை பிரச்சனையாகிவிடும்.
திருமணத்திற்கு முன் என் கதைகள் எதையுமே என் மனைவி படித்தது கிடையாது. நான் ஒரு எழுத்தாளன் என்பது மட்டும் தெரியும். திருமணத்திற்கு பின் படிக்கத் துவங்கி எனக்கு ஊக்கம் தந்தார். தொடர்ந்து எனது படைப்புகளை படிப்படியாக படித்து என் முதல் வாசகியாகவே ஆகிவிட்டார். இப்போதெல்லாம் அச்சுக்கு முன்னதாகவே படித்து விடுவார். எனக்கு வரும் தொலைபேசி அழைப்புக்கு பதில் தருவதும் என் படைப்புகளை கம்ப்யூட்டரில் ஃபீட் பண்ணுவதும் மொத்தத்தில் என் காரியதரிசியாகவே மாறி எனக்கு உதவி செய்து வருகிறார். என் பார்வையில் என் அனுபவத்தில் திருமணம் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. வெற்றியை சொல்லி மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்ளவும் தோல்வியின் போது தோள் சாய்ந்து கொள்வதற்கும் திருமணம் அவசியம். திருமணத்தின் தலையாய நோக்கம் வம்சவிருத்தி. இது மனிதனுடைய சமூக கடமையும் ஆகும். உடல் பசியின் தேவைக்கு ஒரு வரைமுறை வேண்டும். அந்த வரைமுறையை வரையறுக்க திருமணம் அவசியம். நல்ல சந்ததிகளை பெற்று அவர்களை சிறந்த குடிமகனாக வளர்ப்பது நாட்டுக்கு பெருமை. இந்த வாய்ப்புகள் அனைத்தும் திருமணத்தின் மூலம்தான் நிறைவேறும். குடித்தனம் என்பது குடும்பத்திற்கு குடும்பம் வேறுபடும். இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் நல்ல வாழ்க்கையை நிறைய பேர்கள் புறக்கணித்து வருகிறார்கள். என்னை கேட்டால் கூட்டு குடும்பம்தான் மிகவும் சிறந்தது என்பேன். நம் மூதாதையர் காலத்தை எடுத்துக்கொண்டால் அதிக அளவில் குழந்தைகள் இருந்தது. ஒவ்வொரு வீடுகளிலும் 4 மருமகள் 5 மருமகன் ஒன்றாக இருப்பார்கள். அந்த குடும்பமே கலகலப்பாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் பெரிதாக தெரியாது. அந்த வாழ்வில் ஒரு பாசம் இருக்கும். சிறு பிரச்சனை என்றாலும் ஆறுதல் கூறுவதற்கு நிறைய ஆள்பலம் இருக்கும். ஆனால் இன்று அதை டிவி சீரியலில் தான் பார்க்க முடிகிறது. காரணம், உலகம் மிகவும் சுருங்கிவிட்டது. இன்றைய சூழலில் கூட்டு குடும்பம் சிதறிக் கொண்டிருக்கிறது. ஒரு வழியும் இல்லாமல் வாழ்வின் மேம்பாட்டிற்காக இடம் விட்டு இடமோ அருகிலேயோ தனி குடித்தனம் போவதில் தவறில்லை. கோபித்து கொண்டு வீம்புக்கு போவதுதான் தவறு. பெற்றோருடன் சேர்ந்து வாழ்வதுதான் கடமை, நியாயம், நேர்மையாகும். இதையும் மீறி தனி குடித்தனம் என்றால் வாழ்க்கை சூழலுக்கு தகுந்தாற்போல் அமைத்து கொள்வதில் தவறில்லை. ஜூலை 2003. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.